இறை இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த மூன்றாவது அதிகாரமானது சாமுவேலை கடவுள் சந்திப்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். கடவுளோடு உரையாடுவதை. இதோ சிறுவன் சாமுவேல் கடவுள் அழைப்பை அறியாத அந்த தருணத்தில் ஏலி அவருக்கு உதவி செய்கிறார். இது கடவுளுடைய அழைப்பு. இனி கடவுள் அழைத்தால் ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லும் என்று அவருக்கு கடவுளுடைய அந்த முக்கியமான உரையாடலை அவர் உணர வைக்கிறார். பின்பு கடவுள் சாமுவேலுடன் பேசி சில விஷயங்களை, உண்மைத்துவங்களை அவருக்கு எடுத்து வைப்பதையும், இஸ்ரேல் மக்களுக்கு இப்படி ஒரு தீங்கு நடக்கப் போகிறது, ஏன் ஏலிக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இவ்வளவு பெரிய சோதனையும் கஷ்டங்களும் வரப்போகிறது என்பதையும் விவரமாக எடுத்துச் சொல்லுகிறார். இதெல்லாம் கேட்ட பிற்பாடு காலையில் எழுந்த உடனே ஏலியை சாமுவேல் பார்க்கும் பொழுது அப்படியே கலங்குகிறான், எப்படி சொல்வதென்று. ஆனால் ஏலி வா மகனே என்று சொல்லி அவரை கேட்டவுடனே அனைத்தையுமே ஏலி அவரிடம் எடுத்துச் சொல்வதையும், பின்பு சாமுவேல் வளர்ந்து ஆண்டவரால் அருள் பொழிவு செய்யப்படுவதையும், இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் இதோ அவருடைய எல்லா மக்களுக்குமே அவர் ஒரு மிகப்பெரிய இறைவாக்கினனாக இருப்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, சாமுவேலின் அழைப்பு, சாமுவேலோடு கடவுள் பேசுவது, இது எல்லாமே நமக்கும் ஒரு பாடமாக நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் ஒவ்வொரு நாளும் பேசுகிறார். தெரியாமல் இருக்கலாம், புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். சில பேர் நம்மளுடைய வழியாக சொல்லலாம், இது கடவுள் உங்களுக்கு சொல்லுகிறார் என்று. கண்டிப்பாக கடவுளுடைய வார்த்தை உள்வாங்கியவர்களாக இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். சிறுவன் சாமுவேல் ஏலியினுடைய மேற்பார்வையில் ஆண்டவருக்கு பணிவிடை செய்து வந்தான்.
அந்நாட்களில் ஆண்டவருடைய வார்த்தை அரிதாக இருந்தது, காட்சியும் அவ்வளவாக இல்லை. அப்போது ஒரு நாள் ஏலி தம் உறவிடத்தில் படுத்திருந்தார். கண் பார்வை மங்கிவிட்டதால் அவரால் பார்க்க முடியவில்லை. கடவுளின் விளக்கு இன்னும் அணையவில்லை. கடவுளின் பேழை வைக்கப்பட்டிருந்த ஆண்டவனுடைய இல்லத்தில் சாமுவேல் படுத்திருந்தான். அப்பொழுது ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அதற்கு அவன், இதோ அடியேன் என்று சொல்லி ஏலியிடம் ஓடி, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர், நான் அழைக்கவில்லை, திரும்பிச் சென்று படுத்துக்கொள் என்றார். அவனும் சென்று படுத்துக்கொண்டான். ஆண்டவர் மீண்டும் சாமுவேல் என்று அழைக்க அவன் எழுந்து ஏலியிடம் சென்று, இதோ அடியேன் என்று என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அவரோ, நான் அழைக்கவில்லை மகனே என்று சென்று படுத்துக்கொள் என்றார். சாமுவேல் ஆண்டவரை இன்னும் அறியவில்லை. அவனுக்கு ஆண்டவனுடைய வார்த்தை இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. மூன்றாம் முறையாக ஆண்டவர் சாமுவேல் என்று அழைத்தார். அவன் எழுந்து ஏலியிடம் சென்று, இதோ அடியேன், என்னை அழைத்தீர்களா என்று கேட்டான். அப்பொழுது சிறுவனை ஆண்டவர்தாம் அழைத்தார் என்று ஏலி தெரிந்து கொண்டார். பின்பு ஏலி சாமுவேலை நோக்கி, சென்று படுத்துக்கொள், உன்னை அவர் மீண்டும் அழைத்தால் அதற்கு நீ ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று பதில் சொல் என்றார். சாமுவேலும் தன் இடத்திற்கு சென்று படுத்துக்கொண்டான். அப்பொழுது ஆண்டவர் வந்து நின்று சாமுவேல் சாமுவேல் என்று முன்பு போல் அழைத்தார். அதற்கு சாமுவேல், பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று மறுமொழி கூறினான். ஆண்டவர் சாமுவேலிடம் கூறியது, இதோ கேட்போர் அனைவரின் இரு காதுகளும் அதிர்ச்சியடையக்கூடிய ஒரு செயலை நான் இஸ்ரேலில் செய்யப் போகிறேன். அந்நாளில் ஏலியிடம் அவன் வீட்டுக்கு எதிராக நான் பேசியது அனைத்தையும் தொடக்கத்திலிருந்து முடிவு வரை நிறைவேற்றுவேன். ஏனெனில் தன் புதல்வர்கள் கீழ்த்தரமாக நடந்து கொண்டதை அறிந்திருந்தும் அவன் அவர்களை தடுக்காத குற்றத்திற்காக அவனது வீட்டுக்கு நீங்காத தண்டனை தீர்ப்பு வழங்குவேன் என்று அறிவித்தேன். ஆகவே ஏலி வீட்டின் குற்றத்துக்கு பலியினாலோ படையல்களினாலோ என்றென்றும் கழுவாய் செய்யப்பட முடியாது என்று நான் ஏலி வீட்டுக்கு ஆணையிட்டு கூறியுள்ளேன். சாமுவேல் காலை வரை படுத்திருந்தான். பிறகு ஆண்டவரது இல்லத்தில் கதவுகளை திறந்து வைத்தான். தான் கண்ட அந்த காட்சியை ஏலியிடம் சொல்ல அஞ்சினான். பிறகு ஏலி சாமுவேல் என் மகனே என்று கூப்பிட சாமுவேல் இதோ அடியேன் என்று பதில் சொன்னான். அவர் அவனை நோக்கி, உனக்கு அவர் சொன்ன வார்த்தை என்ன? தயவு செய்து என்னிடம் மறைக்காதே. அவர் உன்னிடம் பேசியதிலிருந்து நீ என்னிடம் எதையாவது மறைத்தால் கடவுள் உனக்கு தகுந்தவாறும் அதற்கு மேலும் செய்வார் என்றார். சாமுவேல் அவருக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொன்னான். அவரிடமிருந்து எதையும் மறைக்கவில்லை. அதற்கு அவர், அவர் ஆண்டவர்தாம், அவரது பார்வையில் எது நல்லதோ அதை அவர் செய்யட்டும் என்றார்.
சாமுவேல் வளர்ந்தான். ஆண்டவர் அவனோடு இருந்தார். சாமுவேலின் வார்த்தை எதையும் அவர் வீண் போக விடவில்லை. சாமுவேல் ஆண்டவரினுடைய இறைவாக்கினனாக நியமிக்கப்பட்டு விட்டார் என்று தான் முதல் பெயர்சேபா வரையிலும் அனைத்து இஸ்ரேலரும் அறிந்து கொண்டனர். ஆண்டவர் மீண்டும் சீலோவாவில் தோன்றினார். சீலோவாவில்தான் சாமுவேலுக்கு ஆண்டவர் தம் வார்த்தையினால் தம்மை வெளிப்படுத்தினார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.